Thaiveedu, February 2024. போரின் இழப்பும் அதன் நினைவாலயங்களும். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பது குமணன் தம்பி. அமெரிக்காவின் தலைநகரான வாஷிங்டன் டிசிக்கு இம்முறை மீண்டும் ஒரு பயணம் மேற்கொண்டேன். சில வருடங்களுக்கு முன் ஒரு முறை டிசம்பர் மாதம் வாஷிங்டன் சென்றிருந்த போது கிறிஸ்துமஸ் பண்டிகை காலம் என்பதால் கேபிட்டல் ஹில் கட்டடத்தின் முன்பகுதியில் கிறிஸ்துமஸ் மரங்கள் நட்டிருந்தார்கள். ஒவ்வொரு மாகாணத்தையும் பிரதிபலிக்கும் வகையில் 50 கிறிஸ்துமஸ் மரங்கள் நடப்பட்டிருந்தன. 1959ஆம் ஆண்டு அமெரிக்காவுடன் இணைந்த அலாஸ்கா மற்றும் ஹவாய் ஆகியன 49ஆம் 50ஆம் மாகாணங்களாக இருப்பதால் அவற்றுக்கான கிறிஸ்துமஸ் மரங்களும் அங்கு அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இந்த கிறிஸ்துமஸ் மரங்களின் பின்னணியில் பண்டைய நாகரிகங்களின் காலமற்ற தன்மையை உணர்த்தும் வகையில் எகிப்திய தூபியின் வடிவில் கட்டப்பட்ட வாஷிங்டன் நினைவு சின்னம் உயர்ந்து நிமிர்ந்து நின்றது. இந்த நினைவு சின்னம் 1885ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட போது 555 அடி உயரம் கொண்ட உலகின் மிக உயரமான கட்டடமாக அப்போது இருந்தது. இது 1888ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. வாஷிங்டனில் இதற்கு அடுத்த உயரமான கட்டடமாக 470 அடி உயரமான கேபிட்டல் ஒன் டவர் கட்டடம் இருக்கின்றது. தற்போது அமெரிக்காவில் உயர்ந்த கட்டடமாக நியூயார்க்கில் உள்ள உலக வர்த்தக மைய கட்டடம் இருக்கின்றது. வாஷிங்டனில் பல அருங்காட்சியகங்கள் இருக்கின்றன. சில காட்சியகங்களில் பணம் அறவிடுகின்றார்கள். சிலவற்றை இலவசமாக பார்க்க முடிகின்றது. இதைவிட பல நினைவாலயங்களும் அங்கு இருக்கின்றன. யுத்தத்தின் இழப்பு, அதன் வலி என்னவென்று அதற்குள்ளிருந்து அனுபவத்தில் உணர்ந்தவர்கள் நாங்கள். அதனால் போரில் இறந்தவர்களின் நினைவாலயங்கள் சிலவற்றுக்கு சென்று பார்த்தேன். மாவீரர் தின காட்சி போல இங்கே மட்டுமல்ல, ஹவாயிலும் குடும்பமாக வந்து அவர்கள் கண்ணீர் விட்டு அழுவதை பார்த்தேன். அரசியல் சதுரங்கத்தில் சிக்கிக்கொண்ட அப்பாவி குடும்பங்களின் கண்ணீர் பார்க்க மனசு வலித்தது. ஏன், எதற்காக என்ற கேள்வியும் எழுந்தது. உலக யுத்த நினைவு மண்டபம். முதலாம் உலகப் போரில் அமெரிக்க ஆயுதப்படையினர் ஆற்றிய சேவையை நினைவு கூறும் முகமாக இந்த நினைவு சின்னம் அமைக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டின் தேசிய பாதுகாப்பு அங்கீகார சட்டத்தின்படி முதலாம் உலகப் போர் நூற்றாண்டு ஆணையம் பெர்சிங் பூங்காவில் இந்த நினைவிடத்தை அமைத்திருக்கிறார்கள். 14வது தெரு மற்றும் பென்சில்வேனியா அவென்யூ பகுதியில் இந்த இடம் இருக்கின்றது.
முதலாம் உலகப் போரில் மரணமான 116,516 பேர் உட்பட தங்கள் நாட்டுக்கு சேவை செய்த 4.7 மில்லியன் அமெரிக்கர்களை கௌரவிக்கும் முகமாக அமெரிக்க கொடி இங்கே ஏற்றப்பட்டிருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு ஒரு சிப்பாயின் பயணம் என்ற தலைப்பில் சிப்பாயின் சிலை ஒன்று நிறுவப்பட இருப்பதாகவும் அதன் பின் இதற்கான வேலைகள் முற்றாக முடிவடையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றன. இரண்டாம் உலகப் போர் நினைவுச் சின்னம் வாஷிங்டன் டிசியில் உள்ள தேசிய வணிக வளாகத்தில் அமைந்துள்ளது. இரண்டாம் உலகப் போரின் போது பணியாற்றிய அமெரிக்கர்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த நினைவுச் சின்னம் 17 அடி உயரமான 56 தூண்களை கொண்டுள்ளது. இவை அமெரிக்க மாநிலங்கள் மற்றும் பிரதேசங்களை குறிக்கின்றன. சுவரில் 4048 தங்க நட்சத்திரங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் போரில் இறந்த 100 அமெரிக்கர்களை குறிக்கும். சுவரின் முன்னுள்ள தூபியில் சுதந்திரத்தின் விலையை இங்கே குறிக்கிறோம் என்ற செய்தி பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த நினைவு சின்னம் ஏப்ரல் 29, 2004ஆம் ஆண்டு பொதுமக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டது. கொரியன் யுத்த நினைவாலயம். கொரிய போர் வீரர்களின் நினைவு சின்னம் வாஷிங்டன் டிசியின் மேற்கு பெடோமாக் பூங்காவில் லிங்கன் நினைவகத்தின் தென்கிழக்கே அமைந்துள்ளது. இது கொரிய போரில் பணியாற்றியவர்களை நினைவு கூறுகின்றது. தேசிய நினைவு சின்னம் 1995இல் அர்ப்பணிக்கப்பட்டது. ஜனாதிபதி ஜோர்ஜ் WS Bush June 14, 1992 அன்று கொடி தினத்தன்று நினைவு சின்னத்திற்கான அடிக்கல்லை நாட்டினார். இந்த நினைவு சின்னம் ஜூலை 27, 1995 அன்று போரை முடிவுக்கு கொண்டு வந்த பின்னர் போர் நிறுத்தத்தின் 42வது ஆண்டு நினைவு நாளில் ஜனாதிபதி பில் கிளின்டன் மற்றும் தென்கொரிய ஜனாதிபதி கிம் யாங் சாம் ஆகியோரால் கொரிய யுத்தத்தின் போது பணியாற்றிய ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. கொரிய போர் ஏன் நடந்தது என்பதை முதலில் பார்ப்போம். அமெரிக்காவின் இராணுவ வரலாற்றில் இரண்டாம் உலகப் போரில் நேச நாடுகளின் துணையுடன் ஜப்பானை தோற்கடித்தது நினைவிருக்கலாம். இது கொரிய தீபகற்பத்தில் 35 ஆண்டுகால ஜப்பானிய ஆக்கிரமிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. சோவியத் யூனியனால் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு மண்டலம் மற்றும் அமெரிக்காவால் ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு மண்டலம் என்று கொரிய தீபகற்பம் இரண்டு மண்டலங்களாக பிரிந்தது. மறு ஒருங்கிணைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்த பின்னர் ஆகஸ்ட் 1948ஆம் ஆண்டில் தென்கொரிய குடியரசு நாடானது. செப்டம்பர் 1948ஆம் ஆண்டு வடகொரியா உருவானது. 1950ஆம் ஆண்டில் வடகொரிய படையெடுப்பு கொரிய போரை தொடக்கியது. இந்த போரில் தென்கொரியா அமெரிக்க தலைமையிலான ஆதரவை பெற்றது. அதே நேரத்தில் சீனா மற்றும் சோவியத் யூனியனிடமிருந்து வடகொரியா ஆதரவை பெற்றது. அமெரிக்க ஜனாதிபதியாக ஹரி எஸ் ட்ரூமன் இருந்தபோது இந்த போர் ஆரம்பமானது.
ஜனவரி 1953ஆம் ஆண்டு ட்ரூமனிடமிருந்து பொறுப்பேற்ற டி ஐசனோவர் தலைமையில் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. நவம்பர் 1952ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் இந்த போர் ஒரு முக்கிய பிரச்சனையாக இருந்ததால் ஐசனோவர் பதவிக்கு வருவதற்கு மிகவும் உதவியாக இருந்தது. இப்பகுதியில் பிராங்க் கைலாட் என்பவரால் மிக அழகாக வடிவமைக்கப்பட்ட ரோந்து பணியில் இருக்கும் ஒரு படைப்பிரிவை குறிக்கும் துருப்பிடிக்காத உலோகத்தால் செய்யப்பட்ட 19 படை வீரர்களின் சிலைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு சிலையும் 7 அடி வரை உயரமாகவும் 1000 ராத்தல் நிறையும் கொண்டவையாக இருக்கின்றன. இதில் 14 சிலைகள் அமெரிக்க இராணுவத்தையும் 3 மரைன் படைப்பிரிவினரையும் 1 கடற்படையையும் மற்றும் 1 விமானப்படையையும் பிரதிநிதிப்படுத்துவதாக இருக்கின்றது. 2022ஆம் ஆண்டில் போரில் இறந்த அமெரிக்க இராணுவ வீரர்களின் மற்றும் அமெரிக்க இராணுவ பிரிவுகளில் பணியாற்றிய தென்கொரியர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கிரனைட் நினைவுச் சுவரை உள்ளடக்கியதாக இந்த நினைவுச் சின்னம் இருக்கின்றது. அமெரிக்க இராணுவத்தோடு இணைந்து பணியாற்றி போரில் இறந்த 7174 தென்கொரிய படை வீரர்களுடன் 36,634 அமெரிக்க படை வீரர்களின் பெயர்களும் இந்த சுவரில் பட்டியலிடப்பட்டுள்ளது. சுவரை வடிவமைத்து கட்டமைக்கப்பட்ட 22 மில்லியன் டாலர்கள் செலவானது. பெரும்பாலும் தென்கொரிய அரசாங்கம் தேசபக்தர்கள் மற்றும் படை வீரர் விவகார அமைச்சகத்தால் இதற்காக நிதியளிக்கப்பட்டது. போரில் கொல்லப்பட்டவர்களின் பெயர்கள் இந்த சுவரில் தரவரிசையில் பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்த பட்டியலில் சில தவறுகள் இருந்தாலும் அவற்றை கூடிய விரைவில் திருத்துவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு அருகே உள்ள கிரனைட் பளிங்கு சுவரில் வெள்ளி எழுத்துக்களால் பதிக்கப்பட்ட ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது. சுதந்திரம் இலவசமாக கிடைக்காது என்பதே அந்த செய்தியாகும். வியட்நாம் யுத்த நினைவாலயம். பொதுவாக வியட்நாம் மெமோரியல் என்று அழைக்கப்படும் இது வாஷிங்டன் டிசியில் உள்ள ஒரு அமெரிக்க தேசிய நினைவு சின்னமாகும். இது வியட்நாம் போரில் பணியாற்றிய அமெரிக்க ஆயுதப்படைகளின் சேவை உறுப்பினர்களை கௌரவிக்கும் முகமாக அமைக்கப்பட்டது. சுமார் 2 ஏக்கர் நிலப்பரப்பில் 2 கருப்பு கிரனைட் பளிங்கு சுவர்கள் மூலம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. போரின் போது அவர்கள் செய்த சேவையின் விளைவாக இறந்த அல்லது காணாமல் போன உறுப்பினர்களின் பெயர்கள் இந்த சுவரில் பொறிக்கப்பட்டுள்ளன. 1982ஆம் ஆண்டு முடிக்கப்பட்ட சுவருடன் பின்னர் 1984ஆம் ஆண்டு 3 சிப்பாய்கள் சிலையும் மற்றும் 1993ஆம் ஆண்டு வியட்நாம் பெண்கள் நினைவு சின்னமும் கூடுதலாக சேர்க்கப்பட்டன.
சுவரிலிருந்து சிறிது தொலைவில் அமைந்துள்ள நினைவகத்தின் ஒரு பகுதியில் 3 படை வீரர்களின் வெண்கலச் சிலை உள்ளது. 2 ஐரோப்பிய அமெரிக்கர்கள் மற்றும் ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் என அடையாளம் காணப்படுகின்றன. மூன்றாவது அமெரிக்காவில் உள்ள மற்ற அனைத்து இனக்குழுக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் இருக்கின்றது. வியட்நாம் மகளிர் நினைவு சின்னம். வியட்நாம் பெண்கள் நினைவு சின்னம் வியட்நாம் போரில் பணியாற்றிய அமெரிக்காவின் பெண்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பெரும்பாலோர் செவிலியர்கள். மோதலில் பெண்களின் முக்கியத்துவத்தை இது நினைவூட்டுகிறது. இது 3 சீருடை அணிந்த பெண்கள் காயமடைந்த சிப்பாயுடன் இருப்பது போல அமைக்கப்பட்டுள்ளது. இது தேசிய வணிக வளாகத்திற்கு அருகில் மற்றும் லிங்கன் நினைவகத்தின் வடகிழக்கில் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 3 மில்லியன் பார்வையாளர்கள் இங்கு வருகை தருகின்றார்கள். நினைவுச் சுவரை அமெரிக்க கட்டடக் கலைஞர் மாயா லின் வடிவமைத்தார். நினைவுச் சின்னம் 2 அடுத்தடுத்த சுவர்களால் ஆனது. ஒவ்வொரு சுவரும் 246 அடி 9 அங்குலம் நீளம் கொண்டது மற்றும் 72 கருப்பு கிரனைட் பாறைகளால் மெருகூட்டப்பட்டுள்ளன. சில கிரனைட் கற்கள் இந்தியாவின் பெங்களூரிலிருந்து கொண்டு வரப்பட்டன. 1982ஆம் ஆண்டு பட்டியல் தயாரிக்கப்பட்ட போது முதலில் 57,939 என்ற எண்ணிக்கையில் பட்டியல் இருந்தது. அதன்பின் பல ஆண்டுகளாக விடுபட்ட பெயர்கள் அவ்வப்போது சேர்க்கப்பட்டுள்ளன. மே 2018ஆம் ஆண்டு வரை 58,320 பெயர்கள் இந்த பட்டியலில் உள்ளன. இதில் இறந்துவிட்டதாக உறுதி செய்யப்பட்டவர்கள் பெயருக்கு அடுத்தபடியாக வைர வடிவத்திலும் என்ன நிலை என்று தெரியாதவர்கள் குறுக்கு அடையாளத்துடனும் குறிக்கப்பட்டிருக்கின்றனர். ஏப்ரல் 27, 1979ஆம் ஆண்டு, அதாவது சைகோனின் வீழ்ச்சிக்கு 4 ஆண்டுகளுக்கு பிறகு வியட்நாம் படைவீரர் நினைவு நிதியம் வியட்நாம் போரின் வீரர்களை கௌரவிக்கும் வகையில் நினைவு சின்னத்தை நிறுவுவதற்காக ஒரு லாப நோக்கற்ற அமைப்பாக உருவாக்கப்பட்டது. இந்த நினைவாலயம் கான்ஸ்டிடியூஷன் அவென்யூக்கு அருகே இருக்கின்றது. 1982ஆம் ஆண்டு விமானத்தின் இறகுகள் போன்ற வடிவத்தில் இந்த நினைவாலயம் வடிவமைக்கப்பட்டது. 58,318 அமெரிக்க வீரர்கள் இந்த வியட்நாம் யுத்தத்தில் பலியானார்கள். அவர்களின் பெயர்கள் பளிங்கு கற்களால் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தோட்டத்தில் 1993ஆம் ஆண்டு இந்த யுத்தத்தில் பங்கு பற்றிய 265,000 பெண்களுக்காகவும் நினைவுச் சிலை ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டுக்காக மரணித்த அமெரிக்க படையினரின் நினைவாக இந்த நினைவாலயங்கள் பாதுகாக்கப்படுகின்றன.